அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பதாம் தேதி பசும்பொன்னில் பூசாரியை மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அறைந்து விட்டார் என்ற செய்தி சமூக வலைத்தளத்தில் பரவலாக பரவி வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக நான் பார்த்து வருகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஐநூறு வண்டியை அழைத்து கொண்டு ஆட்களையும் திரட்டி பசும்பொன்னில் அன்னதானத்தையும் போட்டு மிக சிறப்பாக ஆண்டுதோறும் நடத்தி வருகிறவர். அது மட்டுமல்ல, அன்னதானத்தை யார் வேணாலும் போடலாம், ஆனால் தன்னுடைய சொந்த பணத்திலே நடத்தி கொண்டிருப்பவர். எனக்கு தெரிந்து அவருடைய அண்ணன் பிரேம்குமார் வாண்டையார் இடத்திலே நான் பழகியிருக்கிறேன். நாங்களெல்லாம் ஒன்றாக இணைந்து பசும்பொன்னிலே இருக்கின்ற தேவரையாவுடைய ஐம்பொன் சிலையை தமிழகம் முழுவதும் கொண்டு வந்து வழிபாடு செய்வதற்கும் காரணமாக இருந்தவர்கள் இரண்டு பேர். அதில் ஒருவர் மருத்துவர் சேதுராமன், இன்னொருவர் வாண்டையார் சகோதரர்கள். இதையெல்லாம் அன்றைக்கு நான் சென்னை மாவட்டத்திலே மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர் பொறுப்பில் இருந்து பார்த்தவன். நானும் அன்றைக்கு ஐயாவுடைய சிலைக்கு சென்னை பாண்டி பஜாரிலே வைத்து மூன்று நாட்கள் அபிஷேக ஆராதனை நடை நடைபெறுகின்ற பொழுது நானும் அந்த வழிபா வழிபாட்டிலே கடந்து கொண்டு கலந்து கொண்டு நாங்களெல்லாம் அந்த சிலையை மீண்டும் கொண்டு வந்து பசும்பொன்னிலே வைத்தோம். இப்படி அந்த காலம் தொட்டு இன்று வரை தொடர்ந்து பசும்பொன்னில் ஐநூறு வண்டிகளை அழைத்து வந்து அன்னதானத்தை போட்டு அன்னதான சக்கரவர்த்தி என்று பெயரெடுத்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள். அவர் தன்னுடைய சொந்த பணத்திலே தான் இதையெல்லாம் செய்து வருகிறார். என்னை பொறுத்தளவிலே அவர் திமுக கூட்டணியிலே அங்கம் வகித்தாலும் நான் அண்ணா திமுக கூட்டணியிலே அங்கம் வகித்தாலும் சமுதாயம் என்று வருகின்ற பொழுது நாமெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எனக்கு நான் அன்றைக்கு தேசிய தலைவர் தே தேவரையாவை வணங்கச் செல்கின்ற பொழுது என்னிடத்திலும் அதே குறிப்பிட்ட பூசாரி தான், நீங்கள் ஐந்து பேருக்கு மேல் உள்ளே வரக்கூடாது, உடனடியாக சாமியை கும்பிட்டுவிட்டு சீக்கிரம் வெளியேறுங்கள், அடுத்தடுத்து அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் வர இருக்கிறார்கள் என்று என்னிடத்திலும் கூறினார். அது மட்டுமல்ல, தேவர் ஐயாவிற்கு தீபத்தட்டை எடுத்து காண்பிக்க நான் முயற்சிக்கிற பொழுது நான் தான் காட்டுவேன் என்று அடம்பிடித்தவர் அதே பூசாரி தான். நாங்கள் கேட்கிறோம், தேசிய தலைவர் தேவர் ஐயாவிற்கு ஒரு சிறு ஒரு குண்டுமணி அளவு ஏதோ ஒரு ஒரு களங்கம் ஏற்பட்டால் கூட களத்தில் நின்று போராடுகிறவர்கள் சமுதாய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் தான். அரசியல் கட்சிகள் அனைத்து சமுதாய ஓட்டுகள் வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் கண்டும் காணாமல் சென்று விடுவார்கள். அப்படித்தான் ஓராண்டுக்கு முன்பாக ஒரு கயவன், நெல்லையைச் சேர்ந்த ஒரு கயவன் தேசிய தலைவரை பற்றி ஒரு இழிவாக பேசிய பொழுது முதுகுளத்தூர் சீமையிலே ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்திலே கைது செய்யப்பட்டு நான் திருச்சி சிறையிலே ஒரு வார காலம் இருந்தேன். அது மட்டுமல்ல, வெளியில் வந்து நான் வீட்டுக்கு சென்று விட்டேன் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கலாம். அப்படி அல்ல, காலை மாலை இரு வேளையும் திருச்சி ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்திலே ஒரு மாத காலம் கையெழுத்திட்டேன். இதெல்லாம் யாருக்காக? தேசிய தலைவருக்காக, நாமெல்லாம் வணங்கக்கூடிய தெய்வ திருமகனாருக்காக. அப்படி என்றால் தேவருக்கு ஒரு சிறு குண்டுமணி அளவு ஒரு களங்கம் ஏற்பட்டால் களத்தில் என்று போராடுகிற இயக்கங்கள் சமுதாய இயக்கங்கள் தான். எங்களுக்கு இல்லாத முன்னுரிமை மற்றவர்களுக்கு இருக்கிறதா? அது மட்டுமல்ல, சிறிய இடத்திலே ஐந்து பூசாரிகளுக்கு அங்கே என்ன வேலை, அங்கே என்ன வேலை? ஐந்து பூசாரிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வருகின்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்துகின்ற ஒரு சூழ்நிலைக்காகவும் ஒரு ஐந்து பேர் உள்ளே நிற்கிறார்கள். ஆக மொத்தம் பத்து பேர் அந்த இடத்துல சிறிய இடத்தில் நின்று கொண்டால் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து பல வண்டிகளை எடுத்துக்கொண்டு ஒரு மாத காலம் தேவரையாவுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்ற எங்களை போன்றவர்களை உள்ளே விடுவதற்கு ஐந்து நிமிடம் என்றால் அரசியல்வாதிகள் உள்ளே வந்தால் அவர்களை அவர்களுக்கு தீபத்தட்டை எடுத்து கொடுத்து விடுவது, அவர்களை அவர்களோடு வருகின்ற கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் உள்ளே விடுவது, இதுவெல்லாம் எப்படி சொல்வது? நிர்வாகம் நிச்சயமாக இதெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. உடனடியாக குறிப்பிட்ட அந்த பூசாரியை அடுத்த ஆண்டு நிச்சயமாக உள்ளே விடக்கூடாது. அது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டு நடைபெறுகிற குரு பூஜையில் ஒரு பூசாரி மட்டும் உள்ளே இருந்தால் போதுமானது. தங்க கவசம் போடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் காவல்துறையை சேர்ந்தவர்கள் உள்ளே உள்ளே இருக்கட்டும், தவறில்லை. ஆனால் பூசாரி ஒருவர் தான் இருக்க வேண்டும். ஆனால் வாண்டையார் அவரிடத்திலே இதுபோன்று நடந்து கொண்ட காரணத்தினால தான் அவர் கோபப்பட்டு ஒரு அறை விடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது. என்னை பொறுத்தளவிலே, வாண்டையார் அண்ணனை பொறுத்தளவில் இதை செய்தது சரியா என்று கேட்டால் அந்த இடத்துல எனக்கும் கோபம் வந்தது, நானும் அதை செய்திருப்பேன். ஆலயம் என்ற காரணத்தினாலே அமைதியாக அந்த பூசாரி தோளை தட்டி, தம்பி, இது போன்ற பேச்சுக்களை நிறுத்திக்கொள், எங்களுக்கு இல்லாத உரிமை வேறு எவருக்கும் கிடையாது என்று எடுத்து கூறி நான் வெளியில் வந்தேன். அந்த காணொளி வலைத்தளங்களிலே தற்பொழுது இருக்கிறது, அதுவும் பரவி வருகிறது. அதே பூசாரி தான் அண்ணனிடத்திலே வம்பிழுத்து கோபம் கோபப்படுத்தி அவரை பொறுத்தவரையிலே இதுவரை இது போன்ற செயலில் ஈடுபட்டவர் கிடையாது. கோபத்துடைய எல்லைக்கே சென்று ஒரு அடி அடிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அடித்தது தவறா சரியா என்று பார்த்தால் குடும்பத்தில் உள்ள ஒரு மூத்தவர் தட்டி கேட்பதைப் போலத்தான் நான் எடுத்துக்கொண்டேன். ஒரு குடும்பத்திலே ஒரு மூத்தவர் இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு தவறு ஒரு சிறுவன் செய்கிறார் என்று சொன்னால் தட்டி கேட்பது இயல்புதான். அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒழிய அவரை விமர்சிக்க எவனுக்கும் தகுதி கிடையாது என்பதை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.